ஹலோ மக்களே, நம்மளோட மகாநதி டூ பாயிண்ட் ஓ புதிய கதை களத்துடன் ஆரம்பமாயிடுச்சு. பயங்கரமான சீன்லாம் வந்து நடந்திருக்கு. அவ்வளோ அழகாக இருந்தது. எல்லாமே வந்து பார்க்குறதுக்கு சூப்பராக இருந்துச்சு. எல்லாமே சேஞ்ச் ஆயிடுச்சு. எல்லாமே விஜய் வந்து வேறு ஊர்லேயே இருக்கார். எங்கன்னு பார்த்தீங்கன்னா தஞ்சாவூரில் இருக்கார். சரிங்களா? பயங்கரமாக இருக்குங்க. யமுனா கலெக்டர் ஆகி வராங்க, சப் கலெக்டர் ஆகுறாங்க. இப்போ விஜயோட பாட்டி இறந்து போயிட்டாங்க, தாத்தா மட்டும்தான் இருக்கார். நிறைய நிறைய விஷயங்கள், புதுமுகங்கள், குமரனோட வருகை இருக்குது. இப்போ கங்கா அவங்க ஃபேமிலியோடு வந்து கொடைக்கானலில் இருக்கிற மாதிரி வந்து காட்டுறாங்க. திருவள்ளூருக்கு யமுனா வந்து கலெக்டராகி வேலை பார்க்குறாங்க, திருவள்ளூரில் வேலை பார்க்குறாங்க. அந்த மாதிரி வந்து பயங்கரமாக வந்து காட்டுறாங்க. பயங்கரமாக இருக்குங்க, சூப்பராக இருக்குது. எனக்கு ஒரே ஒரு வருத்தம் தாத்தா மேலே. என்னன்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா, எல்லாமே நீங்கள் தான் நீங்கள் தான் தாத்தா பண்ணீங்க, எல்லாமே நீங்கள் தான் பண்ணீங்கன்ற மாதிரி எனக்கு இருந்தது. என்னென்னா, விஜய் காவேரி பிரிஞ்சது காரணமே அவர் அவர் தான் முக்கியமான. அது குற்றம் செய்கிறவங்கள விட துணை போகிறவங்க தான் வந்து பயங்கரமான குற்றவாளி அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க இல்லையா? அந்த மாதிரி வந்து பார்த்திங்க அப்படின்னா தாத்தா இருக்கார். தாத்தா வந்து பயங்கரமாக வந்து விஜய் காவேரி பிரிவுக்கு இவங்க தான் காரணமாக இருந்தாங்க. ஓகே, பிரிஞ்சதுக்கு பிரி பிரிஞ்சதுனால தான் இந்த மாதிரி கதை ட்ராக் கொண்டு வந்தாங்க அப்படின்னு நம்ம வந்து சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் வந்து பார்த்திங்க அப்படின்னா முக்கியமாக வந்து நிறைய விஷயங்கள் வந்து இருக்காங்க, ஆளுங்க நிறைய இருக்காங்க. குமரன் வர்றாரு அப்படிங்கிறது ஒன்று இருக்குது. முக்கியமாக இதில் சொல்ல வேண்டிய விஷயம் என்னன்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா, குழந்த பேர் என்ன தெரியுமா? ஃபஸ்ட்டு பர்த்டே தான் கேக் கட் கட்டிங்கில் தான் ஸ்டார்ட் பண்ணுறாங்க. என்ன பேர் தெரியுமா? குட்டி காவேரிங்க. எவ்வளோ அழகான விஷயம் அது. நம்ம வீக்கான்னு வைப்பாங்கன்னு நம்ம எல்லாருமே ஃபேன்ஸ் எதிர்பார்த்தோம். அது எப்படின்னா, வீக்கா அப்படின்னா வந்து நம்ம வந்து உடனே எப்படி சொல்கிறது, வீக்கான்னு நம்ம விஜய் காவேரியை கூப்பிட்டுட்ருக்கோம். அதனால் வந்து அவங்க அவங்கள நம்ம கூப்பிட முடியாது இல்லையா குட்டி பாப்பாவை. அதனால் குட்டி காவேரின்னு வச்சது ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. எல்லாமே ரொம்ப செமையாக இருந்துச்சு அப்படின்னு தான் சொல்லணும்.